நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ரோச் பூங்கா. ரோச் பூங்காவில் வந்து அண்ணன் நம்ம கூட வந்திருக்காங்க. ரொம்ப நாளாக வரல. ஷார்ட்ஸில் ஒரு மீன் பிடிச்சி போட்ட மாதிரி பார்த்துருப்பீங்களா, இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா மணலை மீன் பிடிக்கிறதுக்காக கான்செப்டில் வந்திருக்கோம். ரத்த பூச்சி எடுக்கிறோம். அதை எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி லெட் லெட்டாக பேர்த்து அப்படி உடச்சி உடச்சி போட வேண்டியதான் நண்பா. புழு ஒன்று ரெண்டாக தான் கிடைக்கி, ரொம்ப பெரிய அளவு கிடைக்கல. இந்த மணலை மீன் பிடிக்கிறது பெரிய ப்ராசஸ். உங்களுக்கு இன்றைக்கி பார்க்க பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஈஸியாக மணலை மீன் பிடிக்கிற மாதிரி தெரியலாம். இந்த பாருங்கள், தம்பி மம்புட்டியை வச்சு இவ்வளோ சேத்துக்குள்ளேயும் சவதிக்குள்ளேயும் கொத்தி எடுத்து தான் அந்த புழுவை எடுக்க வேண்டியிருக்கு. அண்ணன் அங்கே கலந்து அந்த வேர்கள் எல்லாத்தையும் உலட்டி அதுலேருந்து தான் புழுவை எடுத்து இதில் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா மணலை மீன் டக்குன்னு பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். மாவு போட்டால் ஒன்று ரெண்டு கடிக்கும். ஆனால் ரத்தப்பூச்சி போட்டால் நல்லா பிடிக்கும். இவ்வளோ நேரம் புழு எடுத்திருக்கோம். தம்பி ஒரு கையளவு தான் எடுத்திருக்காரு.
அது ரொம்ப டஃப்பாக இருக்குண்ணே.
பாருங்க. ஆனால் முதல் முயற்சி அடுத்தல முதல் முயற்சியிலே எல்லோரும் கூட்டு முயற்சியாக போட்டு எடுத்துட்டோம்.
முதல் முயற்சி. ஆமாண்ணே, இதான் ஃபஸ்ட் டைம்.
எப்படியோ தம்பி வெட்டி வெட்டி போட்டார். எல்லோரும் நாலஞ்சு பேருமே சேர்ந்து பிறக்கி இவ்வளோ புழு சேர்த்துருக்கோம். என்னென்ன மீன் எவ்வளோ மீன் பிடிக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். தொடர்ச்சியாக பாருங்கள். இது உங்களுக்கு ஐயாயிரரூபா தெரியலாம். ஆனால் எதுக்காக இதை பதிவிடுறேன் அப்படின்னா இப்படி தான் அந்த மீன்கள் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பதிவிடுறேன். சரிங்களா? மீன் அட்டிய பாரு.
நல்லா இருக்குண்ணே.
சரி நண்பா, அடுத்த அடுத்த ஸ்பாட்டில் போய் நம்ம மீட் பண்ணுவோம். நண்பா, இவ்வளோ நேரம் நம்ம புழு எடுத்து பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம மணலை மீனுக்கு ஐயா அந்த அட்டியை பாருங்க. மணலை மீனுக்கு நம்ம தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நான் முதல்ல சொன்னது தான், ரத்த பூச்சி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? மீன் அடிக்குதா அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம அண்ணன் செல்வனம் போட்டிருக்காங்க, ராஜ்குமார் போட்டிருக்கோம், எல்லோரும் உள்ள போட்டுட்ருக்கோம். யாருக்கு மீன் கடிக்க அப்படிங்கிறத பார்ப்போம். நண்பா, இவ்வளோ நேரம் நம்ம மண மணலை மீனுக்கு வந்து தூண்டி போட்டோம். என்ன மீன் பிடிச்சிருக்கோன்னு பாருங்களேன்.
சே, சரியான மீன்ண்ணே.
இது எங்கே இருந்துடா வந்த? ஒன்று யார் கூப்பிட்டா?
பாவி பேல.
சத்தத்தை பாருங்க, சத்தத்தை கட்டிக்கல. கோ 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 போ. ரத்த பூச்சி தான் போட்டுட்ருக்கோம். ரத்த பூச்சி போட்டால் இவன் தான் மாட்டுறான்.
நம்ம நேரம்.
ஆ, என்ன சோதனை! எவ்வளோ கஷ்டப்பட்டு ரத்த பூச்சி எடுத்துருப்போம்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு இப்படி தான் இருக்குது. மணலை மீன் பிடிக்கிறவங்க லேஸ் ப லேசாலாம் பிடிக்கல. மணலை மீன்லாம் ஏரியாவுக்கு வந்துச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க நண்பா.
சரிங்களா? தூண்டி தொழில் நம்பி நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு நாளைக்கு பிடிக்கிறது என்னமோ ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு தான் பிடிப்பாங்க. அதுவும் கடிச்சாதான் உண்டு. ஒரு நாள் நிறைய ஃபெயிலியர் தான் சந்திப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ரத்த பூச்சி நம்ம கொறுக்க போகிறோம். அந்தந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தால் தான் உங்களுக்கும் தெரியும், ஏ இவ்வளோ சிரமப்பட்டு தான் மீன் வருதா அப்படிங்கிறது. அதுக்காகவே நம்ம நிறைய பதிவிட்டுட்டே வந்துகிட்டு இருக்கோம். வேறு வச்சிட்டோமா இன்னொரு முள்ளையும் வச்சிருவோம். மணலை கடிக்கி மணலை வந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்குது. அடுத்த ரவுண்டு மணலை வரும்னு நினச்சி போடுவோம். நல்லா வழுவிக்கிட்டே போகுது. சீலை துணி
நல்ல நல்ல ரத்தமாக இருக்கு.
ம்
கவுச்சாடு அடிக்கும்.
கச்சாடு வரும். ரெண்டில் ஏற்றிட்டோம் பார்த்தீங்களா? பால் மாதிரி போட்டிருக்கோம். என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஒரு சுண்டு பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா?
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம்.
அப்பா இவனுக்கு தான் இவ்வளோ நேரம் போராட்டம். ம்
சைஸ் கம்மிங்கண்ணே. சைஸ்
சைஸ் என்ன சைஸ் தான்? பெருசாக அடிக்கல.
பெருசாக அடிச்சிச்சு, மிஸ் ஆகிட்டு, அடி மிஸ் ஆகிட்டு. ஏண்ணா
ஆமாம் போயிடுச்சு, தட்டி போயிடுச்சு.
ம்
போட்டு பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
சிக்கன் அவுட்டுங்க போகணும்.
ஓகே,
ஒரு மீனை தூக்கிட்டீங்க போல. இது கொஞ்சம் சைஸாக இருக்குண்ணே.
ராஜ்குமார் ராஜ்குமார் தான் லீடிங்கில் போகிறான். ஏதோ பாரு அம்மா.
ஆமாம், நல்லா அடிக்கண்ணே.
எவ்வளோ இந்தா
அடுத்து அடுத்து சொல்லிட்டு இருக்கச்சுல அண்ணன் தூக்கிட்டாப்புல.
சிங்கிள் முள் மாற்றிட்டான்பா. டபுள் முள்ளை விட்டுட்டே இருந்தேன். சிங்கிள் முள் சுண்டு சுண்டு
ம் காட்டுங்கண்ணே, மீனை காட்டுங்க.
கரெக்டான
பிடிச்ச ஸ்பாட்டை தர மாட்டாங்க.
நல்ல
நான் சொல்லுவாங்க தாயா பிள்ளைய பழகம்.
கரெக்டாக கரெக்டாக அப்படி சொன்ன மாதிரியே அப்படிதான். அவ்வளோதான் தானே, அவ்வளோதான். ரெண்டு பேரும் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க.
இல்லை சிங்கிள் முள் போய் ஒரு முள்ளை கட் பண்ணி விட்ரு.
ஆமாம், கட் பண்ணி விட்டுரு.
காட்டுங்க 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 காட்டுங்க, தூக்கி காட்டுங்க.
சார் சூப்பராக இருக்கு. எப்படி பிடிச்சேன்?
கடிக்கும்போது ஒரு முள்ளு நம்ம மேலே போட்டிருக்கு.
இந்த இந்த கொப்பை வளைச்சா போங்க. நான் எப்படியும் அவுட்டு தலை.
எப்படி நல்லா இருக்கா?
ஆ நீங்கள் பிடிச்சதா தலை?
ஆ எப்படி இருக்கு?
சிங்கிள் முள் போடு சேஃப்டி.
ஆ சூப்பர் அண்ணே.
யோசிக்காதடா, ஒன்று மாட்டினாலே டக்குன்னு கேமரா எடுத்துடணும். என்ன மீன்? மணலை தான், மணலை தான்.
மணலதான் மணலை
அதான் புழுல மாட்டலை, ஃபுல்லாக என் வயிற்றுச்சல்ல தான் மாட்டுது.
இதை வீடியோ ஓடிட்டு இருக்கேன்.
தம்பி வா, இங்கே வா, இங்கே வா. ம- மணாலா ஸ்பாட்டில் தான் இருக்கோம். ம் அங்கேயா போனோம். இந்த இப்போதைக்கு மணல் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஒரு முப்பது கிலோ தேத்தி இருக்கு. இந்தா அடுத்த தலை. சரி, ஆமாம் வா, இங்கே தான் உட்காந்துருக்கோம், இங்கே தான் உட்காந்துருக்கோம்.
சைஸ் மட்டும் காமிங்க.
ஆ இல்லை, அங்கே சவுண்டு கேட்டாலே
எடுத்து
எல்லாம் செய்கிறேன். ம் இல்லை இல்லை இல்லை, துள்ளி இங்கே போகுது.
ஆ சரி, எடுத்து
ஏதாவது பைத்தியம் அவன் என்ன தான் செய்.
எடுத்து போடலையா பையில? நீ தான் கரெக்டு. அந்த பேச்சு, அந்த திறமை.
ஆ எல்லாம் கட்டுது. அடுத்த இவனுக்கு அடிக்கும், அப்படியே கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே இரு. இவனுக்கு அடிக்கும், தூக்கிடு. ம் ம்
எங்கள் தலையை தூண்டி போட விட மாட்டேங்கும். ஏன்னா இருக்கிறதே ஒரு ஆளுக்கு தான், ஒரு ஆளுக்கு தான் இடமே இருக்குது. ராஜ்குமார் எல்லாம் அங்கிட்டு போய் போடு அப்படின்னு சொன்னேன்.
வந்துட்டான் வந்துட்டான் தலை. அப்படியே கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே இருண்ணே.
அவன் குறுக்க குறுக்க மறிச்சிட்டான்.
அடி அடி, அட குறுக்க முடிச்சான். இந்த குறுக்க இந்த கௌசிக்கு வந்தா
குறுக்க கௌசிக் வந்து உட்காந்துருக்கான். கௌசிக் போக மாட்டேங்கான். அதில் வேற இன்னொரு குறுக்க ஒரு ஆள் வந்து நின்றுட்டு இருக்காது. எவ்வளோ எந்திப்பான்.
அப்படியே கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே இருண்ணே, எடுத்துக்கிட்டே இரு, அடிக்கிற வரை எடுத்துக்கிட்டே இரு.
அடிக்கிறவ இருக்குன்னா ஒரு மணி நேரம் அடிச்சிட்டான்.
அடிச்சான் அடிச்சான் அடிச்சான். இந்த அதுதான் சொன்னேன். ஏய் ஏ அது பாரு, என் துண்டியில தான் மாட்டுவேன்னு அது அங்கேருந்து இங்கே பறந்து வருது.
ஆனா நீங்க
ம் ஷோ, எப்படியோ அவன் துண்டியிலேருந்து என் துண்டியில வந்துட்டு
குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே உட்காந்து இருந்திருக்கோம். இப்போதான் மீனே கடிக்கி.
இந்த மூணு மணி நேரமும் நம்மளை நிற்க வச்சுக்கிட்டு தான் இருக்கானுங்க வெளியே.
உட்கார விட மாட்டேங்காங்க.
சரி, கொஞ்சம் நம்ம பிடிச்சோம், ஒரு பத்து கிலோ பிடிச்சிட்டோம், அடுத்த ஆள் பிடிக்கிட்டோம். அந்த நினப்பு வருதா? அம்மா
நாங்கள் பத்து பத்து கிலோ
இந்த போது சரியான சைஸ். அம்மா திமிங்கலம் அப்போ மூஞ்சி.
எடுங்களா எடுங்களா
ஏ ஏ மறுபடியுமா? நான் ரெண்டு கையில் அப்பா அப்பா ஏற்கனவே ஒரு கையில் மாட்டிருக்கேனே.
கீழே போடுங்க, மீனை போடுங்க, கீழே போடுங்க.
அடுத்தடுத்த ஸ்ட்ரைக்கு
போ அங்கிட்டு. அடுத்து டக்குன்னு டக்குன்னு செல்லக்குட்டி வந்துடுறோம்.
பீ தள்ளிட்டுனேன்.
இது பப்ளிக் பப்ளிக். அடுத்து அடிக்க அடிக்க ஃபைட்டை காட்டு.
ஃபைட்டு தான் போயிட்டு இருக்கு.
ஏன்னா இது யாரு? இது ஏன் இதானா?
என்ன என்ன இது மணலை பிடிங்க, இங்கே பிடிங்க, காலு கடிய வந்துட்டு.
சரி ம் இந்த ஆ நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். உனக்கு நான் அப்ரெண்டிஸ் ஆயிடுறேன். கொண்டா கொண்டால கொண்டால போடல, நான் எல்லாத்தையும் அப்புறம் நீ வீடியோ மட்டும் கவர் பண்ண போதும்.
போதும், வெளியே நிப்பாட்டு.
வாடா அம்புலி மாமா வந்துட்டான்டா, அம்புலி மாமா வந்துட்டான். துள்ள துள்ள தண்ணிக்குள்ள உளுந்த தண்ணிக்குள்ளே பாஞ்சு எடுத்துருவேன்.
தண்ணிக்குள்ள வந்து மறந்துட்டு அது போயே ஜெட்டு வருதுல. அந்த அடுத்துக்கிட்டான்.
அடுத்து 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 back to back back to back போயிடுவேன்.
அடுத்தடுத்த அடி.
என்ன வெளியே வர மாட்டேங்கும் முள்ளு.
ம் ஆமாண்ணே, அது தொண்டைக்குள்ளே போயிட்டு.
வா வார்த்தை மட்டும் தான் வருது.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்.
அதையாவது கொடுங்க அந்த புனி.
அந்த கொடுப்பனையாவது எனக்கு தாங்க.
அந்த புண்ணிய தேடுறான் வந்துட்டு.
அவ்வளோ நேரம் அர்த்தம் சரி அப்படியே.
டேய் நானும் வரணும்டா. டேய் நான் டீம்ல ஒரு மெம்பர்டா.
டிடிஎம் ஸ்குவாடு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மறக்கு.
தலை தலை தலை
அம்மா எங்கே வா, எங்கே போகிற? பறந்து போய் பாரு. எனக்கு நீந்த தெரியும்.
முடிஞ்சிருக்காம
Back to back back.
Back to back அடுத்தடுத்து வீட்டு நீ படமே ஓடிட்டு இந்த போ போயிட்டோம்.
கடி கடிக்கு கடி.
கடி, நல்ல கடி, நல்ல கடி.
இந்த கடி தான் காட்டணும்.
ம் ம்
அதான் நானும் ஜூம் பண்ணுறேன். ஒரு முள் வேற மறைக்கி. ஆ தெரியுது. கடிக்கணும்.
போய எப்படி கடிக்க பாருங்க.
கடிச்சு தான் இருக்கு, கடிச்சு தானே இருக்கு, கடிச்சு தானே இருக்கு.
எவ்வளோ தூக்கிட்டு தூக்கு தூக்கு
இல்லை
வேணாம் வேணாம்,
தூக்கு தூக்கு.
இப்போதான் கடிச்சு இதுல.
அது ஆடிக்கிட்டே இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
ஏப்பா மூஞ்சில் ஸ்ப்ரே பண்ணுதுண்ணா.
பறக்கு பாரு. ஆமாம், இந்த ஃபுல்லாக ரத்தம் தான்.
சரி சைஸ் இன்னும் பெருசு வரும், இன்னும் பெருசு வரும்.
ம் ம் ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மணல் மீனுக்கு ரத்த கொதிப்பு. ஏம்மா என்ன?
சைஸை மட்டும் லைட்டாக காமிங்கண்ணே.
இப்படி போட்டிங்கன்னா நம்ம தண்ணியில் ஒளிரும்.
ஆ ஆ சைஸு காட்டுவோம், தண்ணிக்குள்ளே குதிச்சு ஓடும்.
சைஸை மட்டும் லைட்டாக.
எங்கள் தலை இருக்கனால தான் என்னமோ இந்த இடத்துல கூட ஒரு ஆள் உட்காந்தாலும் எடுக்க முடியுது.
ஆ ஆ போதும். ம் ம் ரத்த கொதிப்பு நல்லா வருவீங்க.
அவன் நவல்றானா?
ஆ ஏழை
ஆ நாக்கா
இவனுக்கு முள் மாற்றாத வரைக்கும் இப்படி தான். வால் வாவ்.
இல்லை என்ன
ஏமாத்திட்டானா?
சல்லுன்னு போனான்
சரி சரி.
தலை. அவனுக்கு கறிக்கு கொடுத்துட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிடும் தலை.
ம் புல்லு
உட்காந்துருந்து திம்பும் தலை. இல்லை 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 அங்கிட்டு போடியாய்
இந்த வாரேன். நான் உங்களுக்கு பின்னாடி தான் வருவேன்.
புள்ள பிறந்த நாளை வச்சு
எங்கே போவோம்? ஏற்கனவே அடைஞ்சதுக்குள்ளே தான் கண்டுட்டாங்க.
மாமா வந்துட்டாரு. ம் ம்
கொல்லுக்கு
உழப்ப கேளுங்க.
அதான் விளாண்டோம்.
வந்திருக்கானே, என்ன அந்த பக்கம் போயிருமா?
வேற என்னம்மா அங்கே?
இதில் தண்ணி இல்லைண்ணே, மணலை துண்டு தான்.
அது எப்படி போகிறது அங்கிட்டு?
எப்பா
ஆ,
இந்த
சும்மா இருக்க ஒரு பத்து மீன் பிடிச்சாலும்.
இந்த சரியான சைஸு, ரெண்டரை கிலோ வரும். கிலோ போட்டுடா. இந்த ஒரு வந்தானா சிங்க குட்டி சைஸு.
சைஸு
வாடா வாடா வாடா, வாங்க பெத்தாரு, வாங்க வாங்க பெத்தாரு வாங்க. இது ஒரு சுத்தபத்தமான வீடியோ தான். வாங்க
ஆனால் ரெண்டு
அழகு பித்தாரு.
ஆ வாங்க அழகு பெத்தாரு வாங்க.
சுண்டில் முள் வெளியே எடுத்துருதுண்ணே.
ஆ
ரெண்டு சுண்டில் முள் வெளியே எடுத்துருது. முள்ளே வளைஞ்சு போச்சப்பா.
ம் ம் வளைச்சி வச்சுருக்காங்க எப்படி.
ஆஹா நான் வளைச்சி வச்சிருக்கேன்.
ஓ, இந்த பற்றிலாம் இவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கு.
ஆ இதெல்லாம்
கூடயே தான் அலையிறோண்டா எங்களுக்கு.
கொடுவா இறங்கியிருக்கான்னு நினைக்கிறேன்.
ரொம்ப களம் இறங்கியிருக்கான்
கொம்பு தான், கொம்பங்காலம் இறங்கிட்டான்.
வீடியோ குதிச்சு ஓட விட்டுருக்கலாமோ?
என்ன மிதப்ப காண? என்ன சரையானா?
இல்லை மாட்டிட்டான். சைஸ் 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 சரியான இல்லை.
ஏங்க
தலை. நீங்க சொன்ன மாதிரியே நடக்க தலை.
இல்லை இது என்னது? என்ன சொன்னேன்லண்ணே,
ஆழத்தை கொண்டு நம்ம கிறக போய் அதான் மாட்டோம்னு சொன்ன மாதிரியே
கிறகத்து பிறகு இதுதான் மாட்டுன்னு.
அடிச்சிட்டார சொன்ன மாதிரியே.
ஐயோ சரி,
சுறாதலா இது நல்லா பாருங்க. சுறா மீன் தானே?
சீலா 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 என்ன சீலாண்ணா?
ஏ சுறால சீலை எப்படி இருக்காது லூசு பல்.
ஆசைக்கு இல்லைனாலும் அசதிக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ஏதோ பாவப்பட்ட பையனா சாப்பிட்டுக்கோ.
ஆமாம், நான் சொன்னேன்லண்ணே மீன் இறக்கம் இருக்கு. எதை வச்சு சொன்னேன்னு சொல்லுங்க.
ம்
இவ்வளோ வயிற்றுச்சல்லையும் மீன் கடிக்குன்னா இல்லை. அப்பவே எப்படி இப்போ கேட்க வேணும்.
சரியான ஐடின்னு.
அட்டியா கொன்னுட்டு ம் இத்தனை உன்டையாடா மாட்டணும்.
அங்கிட்டு வெளியே தூக்கி போடுங்க,
நீதான்டா டிரைவர், உனத்தாண்டா வச்சு ஓட்டணும்.
இங்கிட்டு வெளியே தூக்கி போடுங்க.
நல்ல சைஸு.
போயிட்டு வா போயிட்டு வா.
ஆ ரைட்டு, ஆ வெளியே கிடக்கட்டும்.
ஏற ஆ ஆ
என்னது சிப்பி சதையா?
ரத்த பூச்சி.
ரத்த பூச்சி காலில் இருந்து ம் ம் காலில் இருந்து செத்து சுண்ணாம்பானதுக்கு இதோட ரெண்டாவது.
எங்கள் தலை சிப்பி சதையில தானே அதிகமாக பிடிப்பாரு தலை. அது பக்கத்தில் தான் பெரிய சரியான நிற்கும்.
ஆமாம்,
நானும் வலுவாக இழுத்ததை பார்த்தா பெருசாக பிடிச்சிட்டு போல நினைச்சேன்.
அது ஆழம், அந்த ஆழம் கணக்கு பண்ணி தான் நான் ஆழம் வச்சேன்.
நானே கிளம்புனோடனே சரியான்னு தான் நினச்சேன். சே
சரி பெரியவங்க சொல்கிறாங்களே கேட்போமேன்னு நினச்சேன்.
சரி, இப்போ போடுங்க, உங்களுக்கு பெரிய சரியாக மாட்டும்.
மாட்டுமா?
ம்
பெருசாக தான் சிறையா சிறையான
நம்பலாமா?
இது மாட்டும்போது அது மாட்டும்.
ம் சரி.
தூக்கிட்டான் ராஜ்குமார் ஒன்று தூக்கிட்டான்.
ரொம்ப நீண்ட நேரத்துக்கு பிறகு
ஹே ஹே.
ஆமாம், ரொம்ப நாள் ஆகிட்டா இப்போ.
ஆமாம், அப்போ தான் மலை மலை கடிச்சிது, அதுக்கப்புறம் கடியே இல்லை.
வத்துக்கு ஓடுது.
செடியில் மாட்டி
அந்த இதில் மாட்டோம்.
அவர் தொப்பியில் மாட்டுங்க. தொப்பியில் மாட்டினா அவர் யோகார தொப்பி.
இல்லைண்ணா, இல்லை இப்போ மாட்டுவோம். ஏன்னா இப்போ ராஜ்குமார் ராஜ்குமார்
அவருக்கு கெட்ட கேளுங்க நண்பா. பார்த்தீங்களா, ஒரு தொப்பி, அதுக்கு மேலே ஒரு கெட்டு வேற.
இந்த கெட்டுக்கு தான் கர்மம். ஒரே ஒரே கெழுதா மாட்டுது, இந்த கெட்டுக்கு தான் கெழுது மாட்டுதுன்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு முகராசி தலை.
அதான் மூஞ்சி சார், மூஞ்சி சில மூஞ்சிகளை பார்த்தா தான் கோத்து விடணும்னு தோணும்.
நாங்கள் அதில் தான் போட்டோம். அந்த மாதிரி தான் இருக்கு.
அந்த மாதிரி தான் சில மூஞ்சியை பார்த்தா தான் கெழுதா மாட்டும்.
நீங்க அங்கே
என்ன செய்றியா ரெண்டு பேரும்?
இல்லை இல்லை,
மீன் இறங்கும் போது மீனை பிடிப்பீங்களா, இப்படி சுற்றி விளாண்டுட்டு இருப்பீங்களா?
என்னடா நடக்குங்க?
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல போட்டு அதையும் சுற்றிட்டாங்க பாருங்க.
ம் ம் இங்கே பாருங்க. ம் மாங்கல்யம் தந்துனா நேனா. ஆ மூணு முடிச்சில் நிற்குன்னு நினைக்கிறேன்.
மூணு முடிச்சா?
அவுக்கிற கஷ்டம்.
சரி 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 சரி, அது சரிதான்.
இது
மூணு முடிச்சு விழுந்தாலே அது அவுக்கிறதுக்கு சிரமம் தான்.
இந்தா அவுத்துட்டானே.
இந்தா வச்சிக்க. எதுவும் பிடிப்பாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்க தூண்டி தான் பிடிச்சிட்டு இருக்காங்க.
இதுல என்ன ஒரு விசேஷம்னா
ம்
மீனே மாட்டல.
விசேஷம்.
ஐநூறு அதிரசம் போடாத கடையில் ஐநூறு அதிரசத்தை போட வச்சு கம்பியும் குச்சி நீட்டினாம வச்சு மீனை போடி அங்கே கேளுதும் கீழியுமா தான் கடிக்கு. இல்லை இப்போமாவது வந்து மானத்தை காப்பாற்றிடுறான் செல்லக்குட்டி.
இதில் வேற ரத்த பூச்சி நிறைய எடுத்துகிட்டு வந்தோம். தம்பி கேட்டார், என்ன பூச்சி போதுமானே அப்படின்னா. போதில்ல தம்பி, இதில் இன்னும் பாதி பூச்சிக்கு மேலேயே இருக்கு.
இல்லை இப்போ மாட்டாது காரணம் ஒன்றே ஒன்று தான்.
ஆ வை உங்கள் வயித்தெரிச்சலா?
அவனுக்கு பிடிக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கேன், எனக்கு பிடிக்கக்கூடாதுன்னு அவன் நினைக்கான்.
உங்கள் வயித்தெரிச்சல்.
வயிற்று பொதுவானா வயிற்றுச்சல் வயிற்றுச்சல்னா மீனே இப்போ கடிக்க மாட்டேங்குது.
ஆ மெயினான வயித்தெரிச்சல் தலை வயித்தெரிச்சல்.
சரி ஒன்றும் இல்லை, இந்த தூண்டியை ரெண்டு பேரும் மாற்றி விட்டு பார்ப்போமா? இப்போ இந்த இடத்துல இவரு பிடிக்கட்டும், இந்த இடத்துல தம்பி பிடிக்கட்டும்.
ஆ ஆ ம் ம் சரி
கப்பு கப்பு கப்புன்னு ஏற்றுவானுங்க பாக்கிங்களா? ஆனால் அடிச்சுட்டு
போட்டு தூக்கிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு
எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்பா.
எத்தனை கொஞ்ச நேரம் கழிச்சா நானே கடியை பார்த்து தான் எடுத்தேன். அடிச்சிட்டா அடி விழுந்துருங்க.
ம்.
நம்ம கிளம்ப போகிற கண்டிஷன். நம்ம கிளம்ப போக போகக்கூடாதுங்கிறதுக்காகவே இப்போ கடிக்க பாருங்க.
ஆமாம்.
போவோம் அப்படின்னு நினச்சிட்டு கிளம்புவோம்னு நினச்சோம். தலை கொத்திக்கிட்டே இருக்கு, நான் எடுக்கன்னாரு இழுத்துட்டு வீட்டு. ஏதாவது ஒரு மீன் கடிச்சா போக மாட்டோம்ல. சரி பார்ப்போம், ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம். நண்பா, இன்றைக்கி வந்து நம்ம மணல மீன் பிடிக்க வந்தோம். அது எப்படின்னா, நமக்கு வீடியோஸில் நீங்கள் முதல்ல இருந்து பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரத்த பூச்சி எடுத்து மணல மீன் பிடிக்கிற கான்செப்ட்டுக்கு வந்திருந்தோம். எவ்வளோ மணல மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து ஒரு கூட்டு முயற்சி, நம்ம மட்டும் பிடிக்கல, எல்லாம் சேர்ந்து பிடிச்சது தான். சரிங்களா? அதை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு கிளிப்புகளை காட்டியிருக்கோம். மணல மீன் கடிச்சு அப்படி தூக்குறதெல்லாம் காட்டியிருக்கோம். சைஸ் மணலையிலும் கிடக்கு, கொஞ்சம் பெரிய சைஸ்லாம் மாட்டலை, அதுதான் அந்த அளவுக்குள்ள தான் மாட்டியிருக்கு. ஒவ்வொரு சில நேரம் பெரிய பெரிய சிறையான்கள்லாம் மாட்டும். இன்றைக்கி நம்ம நேரமாக என்னமோ தெரியல, சின்ன சின்ன சுண்டுபிடி மட்டும்தான் மாட்டியிருக்கு. பெரிய அளவு மீன் கிடையாது, பருவட்டு கிடையாது. பருவட்டை பார்க்க முடியுது, குதிக்கு தண்ணி மேலே குதிக்குது. ஆனால் இந்த சின்னது தான் பிடிக்க முடிஞ்சுது. சரிங்களா? இந்த வீடியோ ஓரளவுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரத்த பூச்சியை எடுத்து எப்படி மீன் பிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் காட்டியிருப்போம். ஒவ்வொரு நண்பர்கள் வந்து இந்த மணல மீன் பிடிக்கிறதுக்காகவே வந்திருப்பாங்க. அவங்க சும்மா எளிவாக பிடிச்சிட்டு போகிறது கிடையாது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துருக்கணும். ரத்த பூச்சி கொண்டு வந்துருக்கீங்களப்பா, ஏன்பா கடிக்க மாட்டேங்க அப்படின்னா, மீன் இறங்குனா தான் கடிக்கும். நீங்கள் எந்த இறைய போட்டாலும் சரி. இப்போ இறால் திங்கும் ஒரு மீன், அந்த இடத்துல இறால் போட்டால் கடிச்சிரும் அப்படின்னா கடிக்காது. அந்த மீன் வந்தால் தான் கடிக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும், எந்த இறை போட்டாலும் சரி. இதுதான் இதில் உள்ள கான்செப்டே. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டி சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.